Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத பகுதி ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி அன்பினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய இருதயங்களை சுத்திகரிக்க வேண்டும். ஏனெனில் அவ்விதம் சுத்திகரித்தல் தேவனுடைய சத்தியங்களுக்கு கீழ்ப்படிய நமக்கு உதவி செய்கிறது. நம்முடைய இருதயங்கள் எவ்வளவு அதிகமாய் சுத்திகரிக்கப்படுகின்றனவோ அவ்வளவு அதிகமாய் நாம் சத்தியங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருப்போம். அதை போலவே நம்முடைய இருதயங்கள் சுத்திகரிக்கப்படாவிடில் தேவ வசனத்தில் இருந்து ஆழமான சத்தியங்கள் நமக்கு போதிக்கப்பட்டாலும் கூட அவைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபை நமக்குள் இராது. சுவை மிக்க தேனை ஒரு சுத்தமில்லாத கோப்பைக்குள் நாம் ஊற்றும் பொழுது என்ன நடக்கும்? அந்த தேன் கெட்டுப்போகும். ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஆத்துமாவினால் மட்டுமே தேவனுடைய வசனத்தில் உள்ள ஆழமான சத்தியங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், சகல துர்க்குணத்தையும் சகல வித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகல விதமான புறம் கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களில் கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, தேவ வசனத்தில் இருந்து ஆழமான சத்தியங்களை பெற்றுக்கொள்கிறதற்கு நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா? அப்படி என்றால் ஓர் ஆழமான விதத்தில் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சுத்திகரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் சுத்தமாய் இராத பட்சத்தில் உம்முடைய அன்பும் கூட சுத்தமாய் இராது. சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுவதற்கு அல்லது கல்வாரி அன்பினால் மற்றவர்களில் அன்பு கூறுவதற்கு நமக்கு சுத்த இருதயம் அவசியமாக தேவைப்படுகிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்லுகிறார், சுத்தமான இருதயத்தில் பிறக்கும் அன்பை குறித்து ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இப்படி குறித்து பேசுகிறார். ஒரு மனிதனுக்கு சுத்த இருதயம் இல்லை எனில் அவனுடைய அன்பு தூய்மையாயிராது, அது ஒரு பொய்யான அன்பாகவே இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ராஜரீக கற்பனத்தை, கர்த்தருடைய ராஜரீகமான கற்பனையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? அவருடைய ராஜரீகமான கற்பனை எதுவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் அன்பு கூறுகிறது சுத்தமான அன்பை கூற வேண்டும். நம்மிடத்தில் எப்படி அன்பு கூறுகிறோமே அதே போல மற்றவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இப்படி செய்வதனால் நாம் நம்முடைய பிதாவின் புத்திரர்களாக இருப்போம். அவருடைய அன்பு நமக்குள் நிலைத்திருக்கும். நம்முடைய கிரு கிருபைகள் பெருகும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.